வணக்கம். தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளை கூட தீர்த்து வைக்கும் இந்த ஒரே ஒரு மந்திரம் தினமும் 6 முறை சொன்னால் போதும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீராத துன்பத்தையும் விரட்டும் சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தடைகள், பிரச்சனைகள், துன்பங்கள் இருந்தாலும் அத்தனையையும் களைந்து எடுத்து நம்பியவர்களை காக்கும் அபூர்வ கடவுள் இறைவன் அப்படின்னு சொன்னால் எம்பெருமான் முருகப்பெருமானை சொல்லலாம். அப்படி தீராத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைக்கும் அருமருந்தாகவே சொல்லப்படும் இந்த வேல் மந்திரம் தினமும் 6 முறை உச்சரிக்க உச்சரிக்க எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்வதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். வேல் அப்படிங்கிற சொல் வெற்றி அப்படின்னு அர்த்தம் படுது. முருகனை போற்றும் பாடல்களில் உயர்வான பாடலாக கருதப்படுவது தான் இந்த கந்த சஷ்டி கவசம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த கந்த சஷ்டி கவசத்தை தினமுமே நம் வீட்டில் ஒலிக்க வைப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறையாகவே சொல்லப்பட்டிருக்கு. கந்த சஷ்டி கவசம் ஒலிக்கும் வீடு எந்த ஒரு பிரச்சனையிலும் சிக்காத வீடாகவே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. நம்ம வாழ்க்கையில் இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள் கூட ஒன்றுமே இல்லாமல் செய்யக்கூடிய அந்த ஆற்றல், தெய்வீக சக்தி, அருமருந்து அப்படின்னு சொல்லப்படும் இந்த வேலுக்கு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது தான் உண்மை. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னு முருகனுடைய அதீத சக்திகளை நம்மால் நிறையவே உணர முடியும். சிவன் பார்வதி தேவிக்கு மகனாக பிறந்த எம்பெருமான் முருகப்பெருமான் சத்ருகளை வதம் செய்து இந்த உலகிற்கு தன்னுடைய ஆற்றல் அப்படிங்கிறத நிரூபணம் செய்திருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும், எவ்வளவு தான் கஷ்டங்கள் இருந்தாலும், தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள் இருந்தாலும் அது அனைத்தையும் நொடியில் நீக்கி விடுவார் எம்பெருமான் முருகப்பெருமான். அந்த ஒரு அற்புதமான வேல் மந்திரம் நம் பிரச்சனைகளுக்கெல்லாம் அருமருந்தாக விளங்கும் அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மந்திரத்தை தினமுமே 6 முறை இதை குளிச்சுட்டு தான் சொல்லணுமா, குளிக்காமல் சொல்லலாமா, வீட்டில் தீபம் ஏற்றி வைத்துட்டு தான் சொல்லணுமா, அதற்குன்னு தனி வழிமுறை இருக்கா, விதிமுறை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம மனது எப்பெல்லாம் குழப்பமாக இருக்கோ, பிரச்சனைகள் முடியுமா அப்படின்னு ஏக்கத்தோடு காத்துக்கிட்டு இருக்கோமோ அந்த நேரத்தில் நம்பிக்கையோட எம்பெருமான் முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே வர வர பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வதும் அந்த பிரச்சனைக்கான வழி கிடைப்பதும் நம்மளாவே நம்ம உணர்ந்து கொள்ளலாம். அந்த அருமருந்தான மந்திரம் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து எமை காக்கும் சுப்பிரமணியவேல். வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து எமை காக்கும் சுப்பிரமணியவேல். வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து எமை காக்கும் சுப்பிரமணியவேல். இந்த ஒரு மந்திரத்தை தினமுமே 6 முறை உச்சரிக்க உச்சரிக்க நம் வாழ்வில் எந்த மாற்றங்கள் எப்பொழுது நிகழும் அப்படிங்கிறத நாமே உணர்ந்து கொள்ளாத வகையில் அந்த மாற்றங்கள் நம் வாழ்வில் நடக்கும் அப்படிங்கிறது தான் 100% உண்மை. இது அனுபவபூர்வமாக அனுபவித்தவர்களுக்கு தான் அதனுடைய அர்த்தம் புரியும். இந்த ஒரு மந்திரத்தை தினமுமே 6 முறை உச்சரிக்கலாம். மனம் எப்பெல்லாம் பாரமாகவும் குழப்பமாகவும் இருக்குதோ அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை தாராளமாக உச்சரிக்கலாம். நம்பிக்கையோடு எம்பெருமான் முருகப்பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே வர வர பல மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.